வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bajaj Auto. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒன்றுன்னு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் த்ரீ, இது வித்தின் the theoretical limit. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபிஏ பார்க்கும்போது இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ எப்போ நமக்கு இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ அது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். Beta score one one year beta score பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு வர்றதுனால இது நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா இது வந்து பதினாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி காம்படிட்டாஸோடைய லெவல்ஸோட யார் மார்க்கெட் லீடர் அப்படிங்கிறத பார்க்கலாம். Bajaj Auto தான் வந்து இவங்க மார்க்கெட் லீடராக இருக்கிறாங்க ஆட்டோமொபைல் செக்டார்ல. அதே மாதிரி EICHER MOTORS வந்து மார்க்கெட் ரன்னர் அப்ல இருக்கிறாங்க. மிச்சது எல்லாருமே மார்க்கெட் ஃபாலோவர் ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கிறாங்க. இது இவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது பத்தொம்போது புள்ளி அஞ்சு பர்சன்ட் குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கோடி ரூபா கிட்டக்க, கிட்டத்தட்ட மூணாயிரம், நான் ரவுண்ட் அப் பண்ணி சொல்றேன், மூணாயிரம் கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் நூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு புள்ளி ரெண்டு குறைஞ்சி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறுன்னு இந்த குவார்டருக்கு இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு இருக்கு. இது போன குவார்டர்ல இருந்ததை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு ரூபா கூட எடுத்திருக்காங்க. அதனால இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இந்த மூணு குவார்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஏழு, இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு, எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் ஒன்பது புள்ளி ஏழா இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, ஃபேர் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் ரெ எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இந்த ரேஷியோ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பொதுவாக வந்து ரெண்டு புள்ளி ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது நமக்கு வந்து செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் பார்ப்போம். இவன் ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்து தான் போயிருக்கிறான். ஆல்ரெடி இதுக்கு மேலே போயிட்டு இப்போ கரெக்ஷன்ல இருக்கும்போது மூணுல இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருந்து அதை வந்து இவங்க கேப்சர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, பெர்ஃபார்மன்சஸும் அதை அலைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க ட்ரேடர்ஸ் வந்து இதை காட்டிலும் மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நாலு அஞ்சுன்னு எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். இந்த சூழல்ல நமக்கு வந்து ட்ரேடர்ஸ் அப்படி எடுத்துட்டு போக போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாத சூழல்ல நம்ம வந்து என்ன அசியூம் பண்றோம் அப்படின்னு சொன்னாக்க, மூணுங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இவங்களுக்கு வந்து இப்போ இபிஎஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த சூழல்ல கரெக்ஷன் வந்துச்சுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி கரெக்ஷன் டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபது அப்படிங்கிற லெவலுக்கு கன்வெர்ட் ஆகுது. நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசஸ் பண்றோம். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது எழுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு. கிட்டத்தட்ட நமக்கு எக்ஸிட் ஆக போகிறதையும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நாலு ரூபா கிட்டக்க கம்மியாக எடு இருக்கு. அதனால இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இன்ஃபரன்ஸாக நம்ம பார்க்குறோம். இதோடைய ஸ்ட்ரென்த்து, இந்த இன்ஃபரன்ஸோடைய ஸ்ட்ரென்த்து சப்போர்ட் வந்து கியூ டூலேருந்து நமக்கு கியூ டூவோட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். கியூ டூ எழுபத்தி ஆறு இருக்கு, ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு வருது. ஸோ இப்போ அப்போவுமே நமக்கு கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கியூ ஒன் கியூ டூவோட க்ரோத் ரேட் எப்படின்னு பார்த்தோம்னா நாலு பர்சன்ட் கம்மியாக தான் க்ரோத் ரேட் ஆயிருக்கு. அப்படிங்கும்போது நமக்கு கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத ரெண்டாவது பக்கமா மூணாவது பக்கமாகவும் அது நமக்கு உறுதிப்படுத்துதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இதுல ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கவனமா டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. இந்த ரேஞ்சுக்கு நாலாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணுங்கிறது நமக்கு வந்து மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. சப்போஸ் இப்போ இந்த கரெக்ஷனை கொஞ்சம் பெரிய லெவல்ல எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சுக்கான நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் ரேஞ்சோட அலைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்ஷனை நார்மலா அது வந்து ஹையர் லோ, அந்த புல்லிஷ் ட்ரெண்ட்ல வந்து ஹையர் லோ அப்படிங்கிற லெவல்ல கரெக்ஷன் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னாக்க அது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல கிடைக்கும். இதை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப சார்ட்ல நம்ம பார்க்கக்கூடியது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய லெவல்ஸ்ல R one to R three வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் ஒன் ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆர் டூ ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்னுலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு, ஆர் த்ரீ எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று. இப்போ நான் இந்த இடத்துல இதில் வந்து இதை சப்போர்ட்டுன்னு நான் போடல, இது ஆறு தான். ஏன்னா நமக்கு ஃபார்முலால ஆறுன்னு தான் வந்திருக்கு, இன்னும் ரெசிஸ்டன்ஸ் தான் வந்திருக்கு. இப்போ இவன் இதை தாண்டி தான் ஆர் த்ரீயை தாண்டி தான் மேலே கொஞ்சமாக இருக்கிறான். இப்போ சப்போஸ் வந்து இவன் கரெக்ஷன் லீடு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூவோ ஆர் ஒன்னுக்கோ வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கல, இந்த இடத்துக்குள்ளேயே அவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் வந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஆர் டூவோ ஆர் ஒன்னோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.